என்னடா பேசணும்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்க?
ஆமாம், நம்ம லவ் பண்ணி நாலு வருஷம் ஆகுதுல்ல?
ஆமாம், நாலு வருஷம் ஆகுது.
நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் பற்றி பேசலாமா?
நெக்ஸ்ட் ஸ்டெப்னா?
நம்ம கல்யாணத்தை பற்றி வீட்டில் பேசலாமா?
வீட்டில் பேசுறதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஓகேயா?
எனக்கு ஓகே. நம்ம நாலு வருஷமாக லவ் பண்ணுறோம், உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக நல்லா இருக்கும்ல.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா கரெக்டாக தான் இருக்கும். அப்போ நீ ஷோர் தானே?
ஏன், நான் ஷோர் தான்.
Hundred percent sure?
Hundred percentage sure தான்.
அப்போ உனக்கு ஓகே தான்?
ஏன், எனக்கு ஓகே தான்.
அப்போ ஷோர்?
யா, ஷோர் தான்.
ஓகே, ரெடியா? சொல்லுங்க மிஸ்டர் கிரண்.
சொல்லுங்களா, எங்கடி இருக்கும்? என்னடி இது இவ்வளோ இருட்டா இருக்கு?
இன்வெஸ்டிகேஷன் டைம்ல குறுக்க பேசக்கூடாது.
இன்வெஸ்டிகேஷன் டைமா?
நான் கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும். சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் டைம் என்னை மீட் பண்ணும்போது நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன்?
என்ன கேள்விலாம் கேட்குறா? ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை பார்க்கும்போது நீ ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருந்த.
தப்பு.
என்ன அடிக்கிற?
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எனக்கு எப்போ ப்ரப்போஸ் பண்ண?
நான் உன்னை ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணது செப்டம்பர் பத்து. அப்பா வலிக்குது.
தப்பு. நான் இன்ஸ்டாகிராமில் இது வரைக்கும் எத்தனை ரீல்ஸ் போட்டிருக்கேன்?
இன்ஸ்டாகிராமில் நீ போட்டதெல்லாம் மட்டமான ரீல்ஸ். பதினாலு ரீல்ஸ் தானே போட்டிருக்க?
தப்பு. நான் இது வரைக்கும் இன்ஸ்டாகிராமில் அறுபத்தி நாலு ரீல்ஸ் போட்டிருக்கேன். அதில் பதினாலு ரீல்ஸ் உன்னை லவ் பண்ணதுக்கப்புறம் போட்டது. என்னோட ப்ரூனோவோட பர்த்டே டேட் என்ன?
அந்த சைக்கோ நாய் பிறந்தது தப்பு. இந்த டேட்டு வேறையா? ஆகஸ்ட் இருபத்தி நாலு தானே?
தப்பு. நான் லாஸ்ட்டாக எப்போ ஹேர் கட் பண்ணேன்?
லாஸ்ட் வீக் தானே ஹேர் கட் பண்ண?
தப்பு. லாஸ்ட் மந்த் பண்ணேன். நான் ஹேர் கட் பண்ண பிறகு உன்னை மீட் பண்ணும்போது கூட நீ அதை பற்றி கொஞ்சம் கூட பேசலை.
நான் யாரையே பார்க்கலையே.
என்னோட ஃபேவரட் மூவி என்ன?
உன்னோட ஃபேவரட் மூவி விண்ணை தாண்டி வருவாயா தானே?
தப்பு. அது என்னோட செகண்ட் ஃபேவரட் மூவி. என்னோட first favourite movie Vaaranam Aayiram.
First second நீ வச்சா நான் என்னடி பண்ணுறது?
ஸ்கூல் படிக்கும் போது நான் மொதல் தடவை ரன்னிங் ரேஸில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன். அது எப்போ?
செவன்த் ஸ்டாண்டர்டா?
தப்பு. சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது தான் நான் வின் பண்ணேன். என்னோட ஃபேவரட் சாங் என்ன?
உன்னோட ஃபேவரட் சாங் என்னை விட்டு உயிர் போனாலும்.
தப்பு. கடைசியாக எனக்கு எப்போ கிஃப்ட் பண்ண?
கடைசியாக கிஃப்டா?
கடைசியாக எனக்கு எப்போ I love you சொன்ன?
நேற்று நைட்டு சொன்னேன் I love you.
தப்பு. எனக்கு என்ன டைப் ஆஃப் ட்ரெஸ் பிடிக்கும்? நான் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் பேர் என்ன? நான் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற நெயில் பாலிஷ் பேர் என்ன? எனக்கு பிடிச்ச ஃபுட் என்ன? கடைசியாக எனக்கு எப்போ சர்ப்ரைஸ் பண்ண?
சரி, கடைசியா நீ என்ன எப்போ வெளியே கூட்டு போன?
எப்போ வெளியே கூட்டு போனேன்? லாஸ்ட் வீக் படத்துக்கு போனோமே.
கிழிச்ச. அது நானா பிளான் பண்ணி உன்னை வெளியே கூட்டு போனது. நீயா எப்போ என்ன வெளியே கூட்டு போன?
ஏய், நீ போனாலும் நான் போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தாண்டி போனோம். இதில் யார் என்னை போய் அழைக்க பண்ணி
நான் கேட்ட ஒரு கேள்வி கூட நீ கரெக்டான பதில் சொல்லலை. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும்? இது செட் ஆகாது.
எப்பா உம்மாடி. ஓ போனவ திரும்பி வரா நீயா?
கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு கரெக்டான பதில் சொல்லு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்ம லவ் பண்ணும்போது நான் ஒரு ஜோக் சொன்னேனே, நீ கூட அதுக்கு பயங்கரமா சிரிச்சியே, அந்த ஜோக்கை சொல்லேன் பார்ப்போம். ஏய், எதுக்குடா சிரிக்கிற?
ஐயோ இல்லை, என் ஃப்ரெண்டு ஒரு மீம் அமிச்சான், அதான் செம சிரிப்பாக இருக்கு.
அப்படியா? அப்ப நானும் ஒரு ஜோக் சொல்றேன். ஒரு அம்மா அவங்க பையன்கிட்ட மாட்டுப்பால் வாங்கிட்டு வர சொன்னாங்களாம். அவனும் வாங்கிட்டு திரும்பி வீட்டுக்கு போயிருக்கான். ஆனா செம்ம அடி அடிச்சாங்களாம் அவங்க அம்மா. ஏன்?
மாட்டுப்பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போனா அம்மா அடிச்சாங்களா? ஏன் ஏன்?
ஏன்னா அவன் ஆட்டிக்கிட்டே போனான்ல, அதனால ஆட்டுப்பால் ஆயிடுச்சான். சரியான ஜோக்கு இல்ல இது?
செம ஜோக்கு.
<laughs> ஜோக்கு இல்லைங்க, நமக்கு செட் ஆகாது. இந்த ஜோக்கை சொல்கிறதுக்கு நான் செத்து போயிடுவேன்.
Hi sir, I am Hariharasudhan. சரி, நான் சிரிச்சுட்டே சொல்கிறான். Hi sir, I am Hariharasudhan. I am coming from Palayamkottai. Hi, my name is Hariharasudhan. I am coming from Palayamkottai, Tirunelveli.
Mister Hari வாங்க.
Sir, நானா சார்?
ஏ என்ன மச்சான் எப்படி இருக்க? ஏய் ஏன்டா சோகமாக இருக்க?
எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்கடா, வேலையே கிடைக்க மாட்டேங்குது. சரி அதை விடு, நீ என்ன பண்ணுற?
ஏய் மச்சான் பக்கத்துல இருக்க ஐடி கம்பெனியில் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், செலக்ட் ஆகிட்டேன்டா. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டே போகிறேன்.
ஏ எப்பட்றா, நான் நைட்டு முழுக்க இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. உனக்கு எப்படி கிடைச்சிது?
மச்சான் அதுக்கு தான் ஏவி ஆப்பில் கிக் ஸ்டார்டிங் ஒரு கரியர்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதில் என்னென்ன வேலை இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி இன்டர்வியூ பாஸ் பண்ணலாம் எல்லாமே சொல்லி தராங்கடா.
ஓ சூப்பர்ரா, உடனே நான் டவுன்லோட் பண்ணிடுறேன்.
நீங்களும் ஏவி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். கிக் ஸ்டார்டிங் ஒரு கரியர் கோர்ஸ் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச வேலையை தேர்ந்தெடுங்க.